வணக்கம். IndusInd வங்கியோட லேட்டஸ்ட் நிதிநிலை பத்தின இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க சொன்ன அந்த May 21, 2025 முதலீட்டாளர் விளக்க காட்சியை பார்த்தோம். இது வந்து March 31, 2025ஓட முடிஞ்ச காலாண்டு, அப்புறம் முழு நிதியாண்டுக்கான ரிசல்ட்ஸ் பத்தினது. நம்ம நோக்கம் சிம்பிள் தான். போன வருஷம், அதாவது FY24க்கும் இந்த FY25க்கும் என்ன வித்தியாசம், வருமானம் எப்படி இருக்கு, லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் எதை பார்க்கணும், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்த கடைசி காலாண்டு Q4 FY25. போன வருஷம் இதே குவார்டரோட கம்பேர் பண்ணா லோன்ஸ் 3,45,019 கோடி, 1% தான் வளர்ச்சி.
ஆனா டெபாசிட்ஸ் பரவாயில்லையே.
ஆமா, டெபாசிட்ஸ் 7% ஏறி 4,10,862 கோடியா இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு பெரிய அடி. நிகர வட்டி வருமானம், NIIன்னு சொல்லுவோமே, அது 43% சரிஞ்சு 3048 கோடி தான்.
ஆமா, இந்த NII சரிவு மத்த நம்பர்ஸையும் இழுத்துடுச்சு. ஆபரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்க, -491 கோடி. இது வந்து 112% சரிவு.
மைனஸ்ல போயிடுச்சா?
ஆமா. நிகர லாபம் இல்ல நஷ்டம்னு சொல்லணும், 2,36,229 கோடி. இது கிட்டத்தட்ட 200% சரிவு. முக்கியமா அந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின், நிம்.
ஆமா, நிம்.
அது 2.25%க்கு வந்துடுச்சு. போன வருஷம் இதே குவார்டர்ல இது 4.26% இருந்தது. அதாவது 200.2 பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருக்கு. இது லாபத்துல பெரிய அழுத்தத்தை காட்டுது.
இது கூடவே நெட் NPA, அதாவது வாரா கடன் வசூலாகாதது, அதுவும் 0.95% ஆயிடுச்சு. போன வருஷத்தை விட 38 பாயிண்ட் அதிகம்.
கரெக்ட். இந்த லாபம் இவ்ளோ குறைய என்ன காரணம்? ப்ரொவிஷன்ஸ் எதுவும் அதிகமா?
நீங்க கரெக்டா கேட்டீங்க. அந்த ப்ரொவிஷன்ஸ் அண்ட் கண்டின்ஜென்சிஸ் தான் முக்கிய காரணம். அதாவது வரக்கூடிய இழப்புகளுக்கு ஒதுக்குற பணம். இந்த Q4ல மட்டும் 165% அதிகமா ஒதுக்கியிருக்காங்க.
165%ஆ?
ஆமா, வருஷம் முழுக்க பார்த்தா 84% அதிகம். இந்த அதிக ஒதுக்கீடு தான் லாபத்தை இப்படி குறைச்சிருக்கு. இன்னொரு பக்கம் RBI கிட்ட வச்சிருக்கிற கையிருப்பு 175% அதிகரிச்சிருக்கு. மத்த வங்கிகள் கிட்ட இருக்கிறத 54% குறைஞ்சிருக்கு. ஓகே, இது குவார்டர் நிலவரம். சரி, இப்போ முழு வருஷம் FY25, அத போன வருஷத்தோட FY24ஓட ஒப்பிட்டா எப்படி இருக்கு?
அங்கேயும் இதே கதை தான். கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்ல முடியாது. முழு வருஷ NII 19,031 கோடி. இது 8% சரிவு. மொத்த வருமானம் 26,721 கோடி, 11% சரிவு. ஆபரேட்டிங் ப்ராஃபிட் 10,661 கோடி. இது 33% சரிவு.
அப்போ வரிக்கு அப்புறம் Net profit?
அதுதான் பெரிய அடி. 2575 கோடி மட்டும்தான். இது 71% சரிவு.
அடேங்கப்பா, 71% சரிவா? இது முதலீட்டாளர் பார்க்கிற அந்த ரேஷியோஸ் எல்லாத்தையும் பாதிக்குமே. ROA, ROE?
நிச்சயமா, ரொம்பவே பாதிச்சிருக்கு. சொத்துக்கள் மீதான வருமானம், அதாவது ROA, Q4 FY25ல -1.74%. போன வருஷம் இதே குவார்ட்டர்ல அது +1.90% இருந்தது.
-1.74%.
ஆமா. அதே மாதிரி பங்கு மீதான வருமானம் ROE, அது -14.12%. போன வருஷம் +15.23% இருந்தது. ஒரு பங்குக்கான வருவாய் EPS கூட -119.6 rupees.
நம்பவே முடியலையே. அப்போ செலவு எப்படி இருக்கு? Cost to income ratio?
அதுதான் இன்னும் முக்கியமான விஷயம். அந்த ரேஷியோ Q4 FY25ல 113.07%.
113 சதவீதமா?
ஆமா, அதாவது 100 ரூபாய் சம்பாதிக்க 113 ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. போன வருஷம் இது வெறும் 14.23% தான். இந்த செலவு அதிகரிப்பு ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
சரி, இவ்ளோ சவாலான நம்பர்ஸ் இருந்தாலும் வங்கி எதை அவங்களோட பலமா சொல்றாங்க? லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் என்ன பார்க்கணும்?
வங்கி சில விஷயங்களை ஹைலைட் பண்றாங்க. அவங்க லோன் புக் வந்து டைவர்சிஃபைடா இருக்குன்னு சொல்றாங்க. 58% ரீட்டைல், 42% கார்ப்பரேட். அதுல வாகன கடன் 28%, மைக்ரோ ஃபைனான்ஸ் 9% முக்கிய பங்கு வகிக்குது. டெபாசிட் பேஸ் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் அசெட் குவாலிட்டி ஸ்டேபிளா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆனா நெட் என்பிஏ ஏறி இருக்கே.
ஆமா, நெட் என்பிஏ கொஞ்சம் ஏறி இருந்தாலும் கிராஸ் என்பிஏ 3.13%. பிசிஆர், அதாவது ப்ரொவிஷன் கவரேஜ் ரேஷியோ 70% இருக்கு. பிசிஆர் 70%னா வாராக்கடனுக்கு ஒரு அளவுக்கு நல்லாவே ஒதுக்கியிருக்காங்கன்னு அர்த்தம்.
சரி, கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ, அது முக்கியமாச்சே.
அது நல்லாவே இருக்கு. சிஏஆர் வந்து 16.24%. இது ஆர்பிஐ தேவைக்கு மேல இருக்கு. இது வங்கியோட நிதி ஸ்திரத்தன்மையை காட்டுது. இதெல்லாம் போக அவங்க பெரிய network, 7174 touch points, India app மாதிரி டிஜிட்டல் முயற்சிகள், இஎஸ்ஜி கவனம், இதெல்லாம் அவங்க பலமா சொல்றாங்க.
ஆஹா, மொத்தத்துல பார்த்தா IndusInd வங்கிக்கு லாப அளவுல இது ரொம்பவே டஃப்பான குவார்ட்டர், டஃப்பான வருஷம். என்ஐஐ, மார்ஜின்ஸ், ப்ராஃபிட் எல்லாம் குறைஞ்சிருக்கு, செலவு ஏறி இருக்கு, என்பிஏ லேசா உயர்ந்திருக்கு. ஆனாலும் வங்கி அவங்களோட டைவர்சிஃபைட் லோன் புக், கேபிட்டல், டிஜிட்டல்னு சில அடிப்படை பலங்களை நம்புறாங்க. சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த நிம் பிரஷர், என்பிஏ உயர்வு மாதிரி சவால்களை அடுத்த வருஷம் வங்கி எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? அவங்க டிஜிட்டல் பலத்தையும் நெட்வொர்க்கையும் எப்படி சரியா பயன்படுத்துவாங்க? இதை நம்ம தொடர்ந்து பார்க்கணும். இந்தியா பங்கு சந்தை அப்டேட்டுகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.